C programming use பண்ணி compound interest எப்படி கால்குலேட் பண்ணணும்னு தெரியுமா? தெரியாது அப்படின்னா நெக்ஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸில் சொல்கிறேன், மறக்காமல் இருக்கிறது தெரியல, சேவ் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் எடுத்தவொடனே ஹெட்டர் ஃபைல் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மேத் டாட் ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டர் ஃபைல் கொடுத்துருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இதில் டிஃபால்ட்டாக நிறையா பில்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு தான். அடுத்து இன்ட் மெயின் ஃபங்க்ஷனில் டபுள் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணி அதுக்கான அமௌண்ட்டு, அடுத்து டபுள் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணி அது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம், செவன் பர்சன்டேஜ். அப்புறம் டபுள் டைம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எத்தனை இயர்ஸ் போட்டிருக்கோம், ஃபோர் இயர்ஸு. அதுக்கு வந்து அமௌண்ட் கால்குலேட் பண்ண போகிறோம். Double amount equal principal amount int power of அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து மேத் டாட் ஹெச் அப்படின்ற ஹெட்டர் ஃபைல்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அதில் one plus rate by hundred, நம்ம வந்து ரேட் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா செவன் கொடுத்துருக்கோம். So seven by hundred into time time வந்து ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதை கால்குலேட் பண்ணி the amount அப்படின்ற வேரியபிளில் இது எல்லாமே ஸ்டோர் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து டபுள் சிஐ, அதாவது compound interest அப்படின்ற வேரியபிளில் அமௌண்ட் மைனஸ் பிரின்சிபல் கொடுத்துருக்கோம். ஸோ இது ரெண்டுமே மைனஸ் ஐ சிஐ அப்படின்ற இந்த வேரியபிளில் ஸ்டோர் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் வந்து compound interest is அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஐ வேரியபிளை நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி காட்டுவோம். இதுதான் compound interest கால்குலேட் பண்ணுறதுக்கான ப்ரோக்ராமு. இதே போல் வீடியோஸை ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. programming படிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ரீலை மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க.